இன்றைய ராசிபலன்நன்மைகள் 21/11/2025 வெள்ளி கார்த்திகை5. மேஷம் 45% விழிப்புணர்வு தேவை, எதிலும் கவனமுடன் நிதானம் நலம். ரிஷபம் 80% திருமண வழி சுபம், கணவன் மனைவி நட்பு நல்லுறவாகும். மிதுனம் 85% கடன் நோய் வழக்கு தீர்வு, வேலை வழி அனுகூலம். கடகம் 75% சுயகௌரவம், குல வழிபாடு, பதவி புத்திர மேன்மைகள். சிம்மம் 70% மனமுடல் வசதி வளம், தாய் வர்க்க அனுகூலம். கன்னி 85% முயற்சியில் வெற்றிகள், சகோதர வலு, சுய தைரியம். துலாம் 70% குடும்ப நலம், பண சேமிப்பு, கல்வி வாக்கு கண் வளம். விருச்சிகம் 80% நல் சிந்தனை, விடாமுயற்சி, காரிய சித்தி, சுபம் நட்பரவு. தனுசு 60% வெளிநாடு அந்நிய வழி சுபம், செலவு தூக்கம் சுகம். மகரம் 85% மூத்தவர்கள் ஆதாயம், சுப உயர்வு லாபம், பாராட்டு பரிசு. கும்பம் 80% சுயதொழில், அதிகாரபலம், சம்பாதியம், காரிய சித்தி. மீனம் 75% பிதாவர்க்க ஆதரவுகள், தான தர்மம், பதவி பக்தி.